ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இது வந்துட்டு எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிற வழியில் இருக்க ஏரி, குப்பாச்சிக்கோட்டை ஏரி. எப்போதுமே இதில் வந்துட்டு தண்ணி ஃபுல்லாக இருக்கும், சுத்தமாகவும் இருக்கும் இந்த ஏரி. வந்துட்டு எங்கள் ஏரியா பசங்க, சொந்தக்கார அத்தை பசங்கள்லாம் மீன் பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. மீன் பிடிக்கிறதுனால இப்படி ஒரு எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். அதே மாதிரி என் பையனுக்கும் ரொம்ப இஷ்டம். அதெல்லாம் இந்த வயசில் செய்கிறப்ப செய்யணும், இந்த இந்த இதில் பண்ணுறத அதெல்லாம் பண்ணணும். அதனால் அப்புறம் அப்படியே கொஞ்சம் நேரம் நிற்க விட்டு ஒரு இதுக்கு பிடிச்சிட்டு அப்படியே போனோம். நல்லா சுத்தமாக இருக்குது அந்த ஏரி. இன்னும் ஏலம் விடலை. ஏலம் விட்டுட்டாங்கன்னா இது பண்ண முடியாது, தூண்டில் போடுறது வலை போடுறது சிரமம். நல்லாயிருக்கும் இந்த ஏரியாவில் நல்லா பெரிய ஏரின்னா இதுதான். எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஆறு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதில் தான் எப்போதுமே வந்துட்டு மீன் பிடிப்போம். இப்போ போனால் கூட பசங்கள்கிட்ட தூண்டி முள் வாங்கி போட்டுருவேன். அது எனக்கு ரொம்ப பிடிச்சது. காலையிலேருந்து அங்கேயே இருப்போம். அதுக்காக அடியும் நிறையா வாங்கின அனுபவம் உண்டு. அந்த முள் இருக்கும் இல்லையா, ரொம்ப இதானது, அப்படி இழுக்கும்போது அப்படியே கண்ணில் பட்டுருன்னு சொல்லிட்டு அதுக்காகவே திட்டு வாங்கிட்டு இருப்பேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் அந்த வாய்ப்பு கிடச்சிது. இங்கே நின்று பிடிக்கல. அதுலேயே அண்ணன் எல்லாருமே பார்த்தாங்க வேறு. அதனாலே கிளம்பிட்டோம். பையனையும் அப்படியே அழைச்சிட்டு கொஞ்சம் நேரம் அந்த ஓல்டு ரிமெம்பர்ஸ் வரும், இதெல்லாம் அப்படியெல்லாம் இருந்தோம் அப்படிங்கிறது. இதெல்லாம் எவ்வளோ இது பண்ணாலும் கிடைக்காத ஒரு அனுபவம்.